rasikal mothiram எந்த விரலில் போடணும் எப்படின்ற சந்தேகம் பல பேருக்கு இருக்குது. அதாவது சிம்பிளான விஷயந்தான். rasikal mothiram அப்படின்னா முதல்ல நம்ம விரலில் கையில் வந்து மோதிர விரல்னு ஒரு விரல் இருக்குங்க. அது எதுக்கு பேர் மோதிர விரல் வந்தது அப்படின்னா மோதிரம் போடக்கூடிய விரலே அதுதான். இப்போ என் கையில் பாருங்கள், கரெக்டாக சுண்டு விரலுக்கு அடுத்த விரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய விரல், அங்கே தான் நானும் மோதிரம் போட்டிருக்கேன். அதுதான் மோதிர விரல். மோஸ்ட்லி எல்லா ராசிக்காரங்களும் இந்த மோதிர விரலில் தான் அவங்களுக்குண்டான ராசிக்கல்லை போட்டு மோதிரம் போடுறது நல்லது. ஆனால் இதில் சில விதிவிலக்கு உண்டு. சனிக்கல் மட்டும், அந்த நீலக்கல் ப்ளூ சஃபயர்னு சொல்லுவோம். ஸோ அது மட்டும் நடுவிரலில் போடணும். மோதிர விரலுக்கு பக்கத்து விரல் நடுவிரலில் தான் சனிக்கல் வந்து போடணும். அதே மாதிரி சில பேருக்கு எமரால்டு மரகத பச்சை, அது வந்து சில பேருக்கு சுண்டு விரலில் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து உங்கள் ஜாதக தன்மையை பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்கோ, புதன் என்ன நிலையில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போடணும். ஆனால் மோஸ்ட்லி மற்ற எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஜென்ரலாகவே இந்த மோதிர விரலில் போடுறது நல்லது. இன்னொரு கேள்வி, வலது கையில் போடணுமா இடது கையில் போடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதை நீங்கள் எதுக்கு போடுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் அதற்குண்டான பதில். ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணோன்னா வலது கை ரைட் ஹேண்ட், இல்லை ஒரு கிரகத்தை வந்து டீஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அப்போ தான் அந்த மோதிரம் வந்து இடது கையில் போகணும். இது ஆண்களுக்கு. பெண்களுக்கு இது அப்படியே ஆப்போசிட். பெண்களுக்கு அவங்க பொதுவாக இடது கையில் போடணும். ஆனால் ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணோன்னா பெண்கள் வலது கையில் போடணும்.